ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மனசா. இன்றைக்கு வந்து டெய்லரிங் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கள். இது வந்து இன்றைக்கு நாங்கள் ஓப்பன் தைக்கிறது எப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த ஓப்பன் வந்து நார்மலாக நாங்கள் சுடிதார், அதே நேரம் வந்து அந்த சுடிதார்ன்ற சைட்டு ஓப்பனுக்கு நாங்கள் தைப்போம். அதே நேரம் வந்து இந்த கழுத்து ஓப்பனுகளுக்கு எல்லாம் இதே மெத்தட்லாம் தைப்போம். இது வந்து முக்கியமாக எங்களுக்கு தேவைப்படுது. அதே நேரம் பாவாடை ஓப்பன் இதுகளெல்லாம் வந்து இந்த மெத்தடெல்லாம் நாங்கள் தைப்போம். அதனால் நீங்கள் இந்த ஓப்பன் தைக்கிறத நீங்கள் கட்டாயமாக பழகிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நல்லொரு நீ நல்லொரு நீட்டாக நாங்கள் பழகிக்கொள்ளணும். இப்போ பாருங்கோ, இந்த துணியை வந்து நான் சதுரமாக வெட்டி எடுத்துட்டேன். கொஞ்சம் நீள் சதுரமாக வெட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் நடுவால் நான் வெட்டுறேன். வெட்டி போட்டு நாங்கள் இனி இந்த சைட்டுகளை தைக்கணும். அதாவது நூல் கிளம்பாதபடி நாங்கள் நார்மலாக நாங்கள் ப்ளவுஸ் தைப்போம் வேண்டாம், நாங்கள் லைனிங் துணியோடையே சேர்த்து தைப்போம். சில லைனிங் துணியோட சேர்த்து மடித்து தைப்போம். இல்லாட்டிக்கு அதே நேரம் பாவாடையிலேண்டா பாவாடையில் ஒரு அதாவது அரைஞ்சி அரைஞ்சியாக நாங்கள் மடித்து தைப்போம். அதே மெத்தட் தான் இங்கே இங்கே வந்து நான் இதில் கால் இஞ்சி கால் இஞ்சியாக நான் மடித்து போட்டு தைக்க போகிறேன். அதாவது கா இஞ்சி முதல் மடிச்சுட்டு அதை திருப்பி ஒருக்கா மடிச்சேன்டா திரும்பவும் கா இஞ்சி மடிச்சுட்டு தைக்கிறேன். அப்படித்தான் இந்த இதை தைக்கிறேன். வந்து மிகவும் ஒரு நீட்டாக இருக்கணும். அதாவது நீங்கள் இணைக்கலாம், இது சின்ன வேலை தானேண்டு. சின்ன வேலையோ பெரிய வேலையோ உண்மையில் நாங்கள் நல்ல ஒரு நீட்டாக தைக்கணும் நினைக்கணும். அப்போ தான் எங்களுக்கும் பார்க்கும்போது ஒரு ஆசையாக இருக்கும். நாங்கள் இவ்வளவு தூரம் வடிவாக தைச்சிருக்கிறோமே என்று சொல்லி எங்களுக்கும் தைக்கிறதுக்கு ஒரு ஆசை வரும். அதனால் நீங்களும் நீட்டாக தைக்க பழங்கள். இப்போ பாருங்க, நான் ரெண்டு சைட்டையும் நான் தைச்சிட்டேன். தைச்சா பிறகு இனி நாங்கள் வந்து அந்த ஓப்பனை வந்து நாங்கள் தைக்கணும். ஓப்பன் தைக்கிறதுக்கு இந்த ரெண்டு துணியையும் நான் வந்து அதாவது இப்போ எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அதாவது பக்கத்து அந்த எதிர் எதிராக இருக்க வேணும். இப்போ நாங்கள் அந்த ரெண்டு க அந்த ரெண்டு கரையை நாங்கள் தைச்சது அப்படி எதிராக இருக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு எவ்வளோத்துக்கு அடையாளம் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த இடத்துல நீங்கள் கட்டு போட்டு, அதாவது மிஷி மிஷினால் தைச்சு கட்டு போட்டுட்டு அதுக்கு பிறகு அதாவது கட்டு போடுறதுன்றது பின்னுக்கு முன்னுக்குமாக நாங்கள் இப்போ அதாவது மிஷினில் தைச்சு எடுக்கணும். அப்படி தைச்சு எடுத்தால் கட்டு விழும். இப்போ பாருங்க, நான் தைச்சு முடிஞ்சு தைச்சு முடிஞ்ச பிறகு இப்படி வி ஷேப்பில் இருக்க போது இந்த வி ஷேப்பில் இருக்கிறத நான் இப்படி அதாவது போல் பண்ணுறேன். போல் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு மடிக்கிறேன். சின்ன ஒரு மடிப்பு தான் போடுறேன். அதாவது ஒரு அரைஞ்சி இல்லாட்டிக்கு காஞ்சி உங்களுக்கு எவ்வளோ துணி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தையுங்கள். இப்போ பாருங்க, நான் அடுத்த பக்கம் நான் திருப்பிட்டு அதையும் நான் மடி நல்ல நீட்டாக மடிக்கிறேன். மடித்து போட்டு இப்படி நாங்கள் அதாவது கொஞ்சம் எங்கள்ட நிகத்தால் கொஞ்சம் நாங்கள் அப்படி நீ விட்டுட்டா சரி, அவ்வளோதான் வேலை. இனி நாங்கள் அதை வந்து தைக்க வேணும். உங்களுக்கு அது அப்படி எடுத்து விட கஷ்டமாக இருந்தால் நீங்கள் அதில் குண்டு பின்னால் நீங்கள் முதல்ல குத்தி போட்டு அதுக்கப்புறம் தையுங்கள். இப்போ பாருங்க, நான் தைக்க போகிறேன். தைக்க நான் கொஞ்சம் கிட்டவாக எடுத்து வச்சு காட்டுறேன். இப்படி நாங்கள் தைச்சு கொண்டு போட்டு நாங்கள் வந்து அந்த ஊசியை நாங்கள் குத்தி எடுக்க வேணும்.
இப்போ பாருங்க, இப்படியே நாங்கள் தைச்சு கொண்டு போகிறோம். அந்த நாங்கள் முதல் நாங்கள் தைச்ச அந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, அந்த கட்டு போட்ட அந்த இடத்துல நாங்கள் அவடத்தடிக்கு கொண்டு போய் நாங்கள் திருப்பி த நாங்கள் எடுக்க வேணும். திருப்பி போட்டு அதுலேருந்து அந்த ஊசியை குத்திட்டு அந்த வி ஷேப்பை அவடத்தடியில் அப்படி அப்படி நாங்கள் ஒட்டவா வச்சு கொண்டு இப்படி எங்களோட கை வந்து வி ஷேப்பில் இருக்க வேணும். கை விரல் வி ஷேப்பில் இருக்கணும். அந்த ரெண்டு பக்கத்தை நாங்கள் பிடிச்சு கொண்டு அதுக்கு பிறகுதான் நாங்கள் அதில் அந்த தைக்கணும். அதில் வந்து நான் அடையாளம் போட்டிருக்கேன். அந்த இடத்துல வருங்க நான் பின்னுக்கு முன்னுக்குமாக எடுத்து நான் தைக்கணும். நீங்கள் மெதுவாக இந்த இடத்துல தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஸ்பீட்டாக தைச்சிங்களும் உங்களோட கையில் குத்திடும். மெதுவாக தையுங்க. தைச்சிட்டு மேலுக்காக கொண்டு வா, அதாவது மேலுக்காக கொண்டு வர, அதாவது அதில் பானா ஷேப்பில் வரப்போது. அவ்வளோதான் வித்தியாசம். முதல் நாங்கள் எல் வடிவில் கொண்டு வந்து இப்போ வந்து பானா வாக்குறது நல்ல ஒரு நீட்டாக தைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இப்படித்தான் இருக்க போகுது. இதுக்கு நீங்கள் வந்து குக்ஸும் தைக்கலாம். அதே நேரம் வந்து நீங்கள் சிப்பும் வைக்கலாம். நான் சிப்பு வைக்கிற எல்லாம் அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். இப்போ பாருங்க, இப்படித்தான் இருக்க போகுது. மிகவும் நீட்டாக நாங்கள் இந்த ஓப்பன் தைக்கணும். இது நாங்கள் வந்து சல்வாருக்கும் தைக்கலாம். மிகவும் ஒரு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையில் நாங்கள் நீட்டாக தைக்கணும். நீங்கள் அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் பிள்ளையாக தைச்சா உடனே நீங்கள் அதில் அவிட்டு போட்டு உடனே தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எங்களுக்கு தையல் நல்ல ஒரு நீட்டாக வரும். அதே நேரம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த தையல் ஃபீல்டில் நிலைச்சி நிற்கணுமெண்டா உண்மையில் நாங்கள் மிகவும் கவனமாக நாங்கள் தைக்க வேணும். ஏனோ தானோண்டு நாங்கள் தையலை பழகாமல் நாங்கள் பேசிக்கிலேருந்து போகிறபடியாக மிகவும் ஒரு நீட்டாக நாங்கள் பழக வேணும். அதனால் தான் நான் இவ்வளவு தூரம் நான் ஒவ்வொரு ஒரு வீடியோவாக பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். பேசிக் டெய்லரிங்கிலேருந்து நான் ஒவ்வொன்று ஒன்றாக சொல்லிக் கொண்டு போகிறேன். உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.